Hi friends, என்ன எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராப் வந்து செட் பண்ண தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம ஒரு ஷார்ட் வீடியோ போட்டப்போ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ட்ராப் வந்து ஷார்ட் வீடியோ போட்டிருந்தோம். அப்போ அதோட ஃபுல் வீடியோ கேட்டிங்க. ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோம். ட்ராப் இங்கே நம்ம ட்ராப் வந்து கையில் இருக்குது. ஸோ இதை வந்து இனி செட் பண்ணி போடுறதான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். மீன் கிடைக்குதா இல்லையான்னு தெரில, ட்ரை பண்ணி பார்ப்போம் மீன் கிடைக்குதான்னு. ஸோ இனி செட் பண்ணுவோம், டைம் வேஸ்ட் பண்ணாமல் செட் பண்ணி போடுவோம். நல்லா வெயில் அடிக்குது, சரியான வெயில், நிற்க முடியலை. போட்டுட்டு நம்ம ஒரு 2-3 மணி நேரம் கழித்து ஏதாவது மாட்டியிருக்கான்னு வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ ட்ராப் வந்து அம்பர்லா ட்ராப் வரவில்லை, திரும்ப பிடிச்சிருக்கு. வச்சு நிறைய நாளாச்சு, இப்படி தான் நூக்கணும் போல இருக்கு. திரு பிடிச்சிருக்கு, இங்கே பாருங்க. ஸோ அம்பர்லா ட்ராப்பை வந்து இனி தண்ணிக்குள்ளே இறக்கணும். அதுக்கு முன்னாடி இதில் ஏதாவது ஃபுட்டு வைக்கண்டாமா? இப்போ ஃபுட்டு வந்து நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு வைக்கிறதுக்கு சின்ன வலை, இது வந்து சின்ன வலை. ஃபுட்டை வந்து இதுக்கு மேலே தான் வைக்கணும். அதுக்கப்புறம் ஃபுட்டு வந்து பெல்லட் எடுத்துருக்கும், மாட்டோட பெல்லட் காட்டு. ஸோ மாட்டோட பெல்லட் எடுத்துருக்கோம். மாட்டு தீவனமும் கொஞ்சம் தவிடும். ஸோ இதை இப்படியே பேக் பண்ணி நம்ம இதுக்குள்ளாடி வைக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு ட்ரப்பர் பேண்ட் மாதிரி ஒன்று கிட்டி இருக்குது. இந்த ட்ரப்பர் பேண்ட் மாதிரி ஒன்று கிட்டி இருக்குது, யாருக்கு தலையில் இருந்ததோ அதை எடுத்து இதில் சித்தி போடுவோம். தவிடெல்லாம் களையுது. இப்படி சித்ததுக்கு இப்படி சித்தலாம். சித்தி போட்டாச்சு. இன்னொரு கங்கூஸ், சின்ன ஒரு கங்கூஸ் கிடச்சிருக்கு. ஸோ இதையும் இதில் வழி கெட்டி போட்டுருவோம். இதில் ஸோ வலிய மீன் இன்னைக்கு இந்த ட்ராப்புக்குள்ளே மாட்டப்போ. இவன் காலில் கட்டி விட்டாச்சு என்னோட. ஐயோ, எங்கே போனாலும் இவனை தொந்தரவு தாங்க முடியும். வந்து ஓடி விட்டு இதில் கட்டி போடும். ஓகே, கட்டி போட்டாச்சு. ஸோ நம்ம ட்ராப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி தண்ணிக்குள்ளே அப்படியே தூக்கி போட்டுற வேண்டியதான். ஸோ ட்ராப்பில் சின்ன ஒரு மாவு வச்சு கிட்ட வந்து கட்டு உள்ள மாவு இருக்குது. ஸோ பார்த்தீங்களா, உங்களாடி மாவு வச்சு நம்ம இப்போ தூக்கி போட போகிறோம். வாங்க, நமக்கு இங்கே தான் தூக்கி போடணும். இந்த வேணுமே காற்றடிச்சது கிட்டியா அங்கிட்ட யாருங்க எடுத்துட்டு போகுது.
அந்த சைடு போய்
ஆ, கரெக்டான பிளேஸ். இப்போ ட்ராப்பை வந்து நம்ம போட்டு வச்சாச்சு. ஸோ இனி ஏதாவது மீன் கிடைக்குதா இல்லையான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ மீன் நிறைய நிற்குது. சின்ன சின்ன மீன்கள் வந்து இந்த கேரளாவில் வந்து பரல்லாம் சொல்லுவாங்க, பரல் மீனுலாம் சொல்லுவாங்க. சின்ன இது கார்ப்பு வெரைட்டிஸ் எல்லாமே நிற்குது. நிறைய மீன் நிற்குது சுற்றி. நான் இனி மீன் ஏறுதா இல்லையான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ நம்ம இப்போ போட்டிருக்கோம். இந்த பிளேஸில் குளிக்க வர ப்ளேஸுனால யாராவது எடுத்துகிட்டு போகக்கும் சான்சஸ் இருக்குது. நான் சிலப்போ நம்ம வந்து பார்க்கும்போது சாணத்தையும் காணாது, செட்டோட தூக்கிண்டு போகணும். அதுவும் ஒரு விஷயம் உண்டு. சரி, நம்ம யாருக்கும் போயிட்டு பறவை வரலாம். நிறைய மீன் நிற்குது. தெரியுதா என்ன தெரியல, காமிக்க இங்கிட்டு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஸோ அந்த ட்ராப்பு போட்டிருக்க இடத்துல பாருங்கள், சின்ன சின்ன மீன்கள் வந்து ஓடிட்டே இருக்குது நிறைய. ஸோ மீன் கிடச்சுன்னா நமக்கு இந்த சின்ன மீனை வச்சு வேற ஒரு சம்பவம் செய்ய வேண்டியது இருக்குது. ஸோ பார்ப்போம் மீன் கிடைக்குதா இல்லையான்னு. இப்போதைக்கு போட்டாச்சு. இனி ட்ராப் இருக்குதா இல்லையா எல்லாமே நம்ம பறவை வந்து பார்ப்போம். ட்ராப்பு உள்ளே கிடக்குமா இல்லை சம்பவத்தை யாரெங்கே எடுத்துகிட்டு போகணுமான்னு ஒன்றும் தெரியல. எல்லாம் அங்கே உள்ள பறவை பார்ப்போம். சரி, இப்போதைக்கு போடுவோம். ஒரு 4 மணி நேரம் கழித்து வந்து பார்ப்போம். மணி இப்போ எத்தனை மணி? இப்போ பார்த்தீங்கன்னா 12:39 ஆச்சு. ஸோ ஒரு 4 மணி நேரம்னு பார்க்கும்போது ஒரு 3:30க்கெல்லாம் வந்து பார்க்கலாம். சரியா? ஸோ அது வரைக்கும் இது அதில் கிடக்கட்டு.
4 hours later.
அப்போ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ராப்பு போட்டு வச்சுருந்த ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இன்னும் ட்ராப் எப்படி கிடக்குன்னு பார்ப்போம். நடந்து போவோம். அங்கே வெயில் சுள்ள நடிக்குது. இந்த பக்கம் காடு காடு மலை மேடு எல்லாம் தாண்டி அப்படியே நம்ம ட்ராப் செட் பண்ணி வச்சுருந்த இடத்துக்கு வந்தாச்சு.
அதுக்கு ஒரு இறங்கு மீன் கிடந்துருங்க.
நம்ம ட்ராப்புக்குள்ளே மீன் ஏதாவது கிடக்கான்னு மேலே இருந்து பார்த்தாலே தெரியும். ஏதோ ஒன்று என்னதோ கிடக்கு. 1 2 3 5 6 கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். மீன் கிடக்கு. அப்போ ட்ராப்பை தூக்கிடுவோமா? மீன் கிடக்கு பார்த்தியா? உள்ள நிறைய குட்டி குட்டி மீன்ஸ் எல்லாம் கிடக்கு. நமக்கு இப்போ இதை கவர் ஒன்று வேணும் மீனை கொண்டு போக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ராப்பை எடுத்து பார்ப்போம். சுற்றி நிறைய மீன் நிற்கு. ட்ராப்பை சுற்றி நிறைய மீன் நிற்கு. ஸோ உள்ளாடியும் 1 2 மீன் கிடக்கு. ஏதோ 1 2 தான் கிடக்கு. பார்ப்போம். ட்ராப்பு கசோ முடிஞ்சிடே ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5-6 மீன் கிடக்கு. பிராச்சியும் பிராட்டையும் ட்ராப்பு கசோ முடிஞ்சு எப்படியோ. பாருங்க மீன் கிடக்கு பற்றியலா. அப்புறம் நம்ம ட்ராப்பு ஓகே. ஆனால் ட்ராப்பு கசோ முடிஞ்சு எல்லாம் பிராச்சி. ஏதோ கிட்டினதுக்கு எடுப்போம். ட்ராப்பு நம்ம இன்னி ட்ராப்புக்கு சோறு முடிஞ்சு.
முதல்ல ஒரு முடிச்சிட்டு வச்சுருந்தோம், அதை கலத்தினா தான் சம்பவங்களை வெளியில் எடுக்க முடியும். ஸ்வங் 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 ஸ்வங். எல்லா மீனையும் வெளியில் எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, பாட்டில் எடுத்து போடுவோம். சின்ன பரல் குட்டி ஒன்று, பிராச்சி உள்ள போடா போடா உள்ள போடா உள்ள.
அது போக்கு.
பிராச்சி, அடுத்ததும் பிராச்சி. இந்த பிராச்சியை பாருங்க, துள்ளி குதித்து விளையாடி கொண்டிருக்கும் பிராச்சிகள் கொஞ்ச நேரத்தில் சூண்டையில் குறித்தாங்க இங்கெல்லாம் கிடக்கும். ஸோ இந்த மீனை வச்சு நம்ம பெரிய மீனுக்கு டார்கெட் பண்ண போவோம். கிடைக்குமான்னு தெரியாது. இந்த ரெண்டு பரலை நம்பி தான் போகணும், பிராச்சியாக நம்ப வேண்டாம். ரெண்டு பரல் குட்டிகள் ரெண்டெண்ணம் கிடக்கான், அதுவும் ஒன்று சாவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஒரு பரலை நம்பி தான் நம்ம போக வேண்டியது இருக்குது, வேறு எதையும் நம்ப வேண்டிய தேவையில்லை. பிராச்சிக்கு அவ்வளோவா மீன் அடிக்குமான்னு தெரியல,
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இல்லை ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ இனி நேரே அடுத்த வீடியோவாக இந்த மீனை வச்சு பெரிய மீனை பிடிக்க போகிறோம். எப்படி இந்த சின்ன மீனை வச்சு பெரிய மீனை பிடிக்க போகிறோம். நம்ம ட்ராப்பு ஷோ முடிஞ்சு இனி அடுத்த ஒரு ட்ராப்பு வேண்டி தான் அடுத்த மீன் என்ன பிடிக்கணுன்னா வாங்கணும். சரி, இந்த வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மறக்காமல். ஸோ வாங்க அடுத்த வீடியோ வரும் வரை வெயிட் பண்ணுவோம். இது ஒரு குட்டி வீடியோ, வாட்ச் பண்ணுங்கள்.